இன்னைக்கு சூப்பரான டேஸ்டியான ஒரு லட்டு செய்யலாம் வாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடலை பத்தில் மாவு பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. பாவு காய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்படி இருக்கணும் பாருங்க. ஒரே ஒரு கம்பி பதம் லைட் சூப்பராக பாருங்களா.
உளுந்த உடனே பூந்திக்கு சப்பையா இருக்கக்கூடாது, இப்படி மிதக்கணும் பூந்தி. அப்பதான் சூப்பரா பூந்தி இருக்கும். பாருங்க, அவன் இதெல்லாம் ஊத்திக்கணும். இப்போ இது வெந்துக்குச்சுங்க. இந்த பதம் இந்த மாதிரி இந்த பதத்துல இப்போ எடுத்து பாகல போட்டுக்கணுங்க. பாகல போட்ட உடனே இப்ப எடுத்து இன்னொரு பாத்திரத்துல மாத்திக்கணும். மொட்டு மொட்டை மொட்டு மொட்டை எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க பூந்தி. பாருங்க, சூப்பரா பூந்தி பொரிச்சு எடுத்தாச்சு. இப்ப போய் முந்திரி திராட்சை நெய்யில வறுத்து எடுத்துட்டு வந்துடலாங்க.
பாருங்க, முந்திரி திராட்சை நெய்யில வறுத்து இப்போ போட்டுக்கலாங்க. பாருங்க, பூந்தி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
பாதி எடுத்து வச்சுட்டு பாதி லட்டுக்கு மிக்சியில கொரகொரப்பா ஒரு ரெண்டே ரெண்டு அடி போட்டு மிக்சியில அடிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க லட்டுக்கு. பாருங்க, அப்படியே உருட்டி உருட்டி வச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு ஊற வச்சு எடுத்தா சூப்பரா.
பாருங்க, சூப்பரான பூந்தி ரெடிங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படின்ட்டு. செம்ம டேஸ்டாக இருக்குதுங்க. உண்மையாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எந்த கலர்லாம் வேறு கலர்லாம் எதுவுமே சேர்த்தலைங்க. இதே கலரு அதில் இருந்ததே அப்படியே இருக்குது. ஆனால் செம்ம சூப்பராக இருக்குது. இது லட்டு பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ நீட்டாக எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குதுங்களா.